நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. விளக்கம்: உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
மத்திய பட்ஜெட் நாட்டின் வளர்ச்சிக்கானது. முதலமைச்சர் ரங்கசாமி. பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு என்ன இருக்கு? அன்பழகன் கேள்வி. புதுச்சேரி கடற்கரையில் இறந்து கரை ஒதுங்கிய ஆமைகள். வனத்துறையினர் விசாரணை. புதுச்சேரியின் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழா. ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம்.
இனி விரிவான செய்திகள்.
நாட்டின் நலனுக்கான சிறப்பம்சங்கள் பொருந்திய பட்ஜெட்டாக மத்திய பட்ஜெட் உள்ளதாக புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து கூறியிருப்பதாவது: மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த 25-26ஆம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையானது மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து நாட்டின் வளர்ச்சியை முன்னெடுத்து செல்வதற்கான பிரதமர் மோடியின் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. குறிப்பாக நாட்டின் முதுகெலும்பாக விளங்கக்கூடிய வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் அளித்து விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்துதல், பயிர்களை வகைப்படுத்துதல் மற்றும் நிலையான விவசாய நடைமுறைகளை ஏற்றுக்கொள்வது, அறுவடைக்கு பிந்தைய சேமிப்பை அதிகரிப்பது, நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவது மற்றும் நீண்டகால மற்றும் குறுகிய கால கடன் வசதிகளை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டு பிரதம மந்திரி தன்தன்யா கிருஷி என்ற புதிய திட்டத்தை அறிவித்திருப்பது விவசாயத்தை மேலும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல ஊக்குவிப்பதாக உள்ளது. மேலும் விவசாயிகளுக்கான கிசான் கிரெடிட் கார்டுகளுக்கான உச்சவரம்பு ரூபாய் 3 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி கடன் உதவியை அதிகரித்திருப்பது மற்றும் ஆண்டொன்றுக்கு 12.7 லட்சம் டன் உர உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயித்திருப்பது போன்றவை, விவசாயிகளின் குறு மற்றும் சிறு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் கடன் வரம்பை ரூபாய் 10 கோடியாக உயர்த்தி இருப்பது, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சார்ந்த பெண் தொழில் முனைவோருக்கான புதிய திட்டம் உள்ளிட்ட அறிவிப்புகள் இந்தியாவை உலகளாவிய உற்பத்தி மையமாக நிலைநிறுத்தவும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான நம்பிக்கையை அளிக்கும் வகையில் உள்ளது. கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் ஆரம்ப சுகாதார மையங்களுக்கும் இணைய வசதி மற்றும் ரூபாய் 500 கோடி செலவில் கல்விக்கான செயற்கை நுண்ணறிவு மையம் அமைத்தல் போன்றவை இந்தியாவில் கல்வி மற்றும் மருத்துவத்தை டிஜிட்டல் முறைக்கு கொண்டு செல்ல வழிவகுக்கும். 5 ஆண்டுகளில் 75,000 மருத்துவ இடங்களை சேர்க்கும் இலக்கை நோக்கி வரும் ஆண்டில் மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக 10,000 இடங்கள் சேர்த்தல், அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் பகல் நேர புற்றுநோய் மையங்கள் அமைத்தல் மற்றும் 25-26ஆம் ஆண்டில் 200 புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் அமைத்தல் போன்ற அறிவிப்புகள் இந்திய சுகாதார மையத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மாநிலங்களின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக மாநிலங்களுக்கு ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடனாக ரூபாய் 1.5 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்ய முன்மொழியப்பட்டிருப்பது, ரூபாய் 12 லட்சம் வரையிலான தனிநபர் வருமானத்திற்கு வரி விலக்கு, 36 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு, மாநில அரசுகளின் பங்களிப்புடன் 50 சுற்றுலா தலங்கள் மேம்படுத்துதல் மற்றும் தனியார் பங்களிப்புடன் மருத்துவ சுற்றுலா மேம்படுத்துதல், காப்பீட்டுத் துறையில் அந்நிய முதலீட்டு வரம்பு 74% 100% அதிகரிப்பு, கிராமப்புறங்களில் 1.5 லட்சம் தபால் நிலையங்கள் புதிதாக அமைக்கப்படும் என்கிற அறிவிப்புகள் பெரிதும் பாராட்டக்கூடியது. மேலும் லித்தியம் பேட்டரிக்கான வரி குறைப்பால் மின்சார வாகனங்கள் மற்றும் கைபேசிகளின் விலை குறையும். நாட்டின் நலனுக்கேற்ற பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த நிதிநிலை அறிக்கையினை சமர்ப்பிக்க வழிகாட்டுதலாக இருந்த பிரதமர் மோடிக்கும், சிறப்பான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ள கருத்தில், மத்திய அரசால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பட்ஜெட் கானல் நீர் பட்ஜெட்டாக உள்ளது. வருமான வரி உச்சவரம்பு 12 லட்சமாக நிர்ணயம் செய்துள்ளதால் நடுத்தர மக்கள் பயனடைவார்கள். இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்கள், குறிப்பாக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு எந்தவித திட்ட அறிவிப்பும் இல்லை. சுற்றுலாவை நம்பியுள்ள நம் மாநிலத்திற்கு விமான நிலைய விரிவாக்க திட்டம் இல்லை. சென்னையிலிருந்து ECR சாலை வழியாகவும் புதுச்சேரி கடலூர், புதுச்சேரி திண்டிவனம் ரயில் பாதைக்கான எந்தவித அறிவிப்பும் இல்லை. மத்திய ஆட்சியில் உள்ள BJP கட்சியின் கூட்டணி அரசு புதுச்சேரியில் இருந்தாலும் நம் மாநிலம் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது.
நடைபெற இருக்கும் பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறுவதற்கு இந்த பட்ஜெட்டை மத்திய அரசு பயன்படுத்தி உள்ளதாக தெரிகிறது. அனைத்து மாநிலங்களையும் சமமாக கருத வேண்டிய மத்திய அரசு அதிலிருந்து விலகி இருப்பது தவறானதாகும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் 1% மட்டுமே கிடைத்துள்ளது. மீதி 99% ஏமாற்றம்தான் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மத்திய பட்ஜெட் குறித்து கடுமையாக விமர்சித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது கருத்தை தெரிவித்துள்ளார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட் மீது தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அனைத்தும் பொய்த்து போய்விட்டது. தனிநபர் வருமானம் 7.50 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சம் ரூபாய் வரை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு அறிவிப்பு மட்டும்தான் பட்ஜெட்டில் பேசும் பொருளாக உள்ளது. விவசாயிகளுக்கு இரட்டிப்பு விலை மானியம், விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கான திட்டம் இந்த பட்ஜெட்டில் இல்லை. தொழிற்சாலைகளை அதிகம் கொண்டு வருவதற்கான அவர்களுக்கு தேவையான அடிப்படை அம்சங்களை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இல்லை. சிறு தொழில் செய்பவர்களுக்கு வரி சலுகை அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி அளிக்கப்படாமல் இந்த பட்ஜெட் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. விவசாயிகளின் விளைபொருளுக்கு இரட்டிப்பு விலை அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயத்தை பெருக்கவும் விவசாயத்தை ஊக்குவிக்கவும் எந்த திட்டமும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. தனிநபர் வருமானத்தை பெருக்குவதற்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் தேவையான எந்தவித அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என குற்றம் சாட்டினார் நாராயணசாமி. மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பெற்ற பட்ஜெட் என்று கூறினார்கள். மக்களும் எதிர்பார்த்தார்கள் நிறைய சலுகைகள் கிடைக்கும் என்று. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் நாட்டு மக்களையும் ஏமாற்றியுள்ளது. மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் தனிநபர் வருமானத்தை 7.5 லட்சத்தில் இருந்து 12 லட்சமாக உயர்த்தியதை தவிர தொழில்துறைக்கு இல்லை, விவசாயத்திற்கு இல்லை, உள்கட்டமைப்புக்கு இல்லை, விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு இல்லை, வேலை வாய்ப்புகளுக்கு இல்லை, புதுவை மாநில வளர்ச்சிக்கும் இல்லை. மகாலட்சுமி ஆசீர்வாதம் 1% மட்டுமே கிடைத்துள்ளது. மீதி உள்ள 99% ஏமாற்றம்தான். மத்திய அரசு தாக்கல் செய்யப்பட்டுள்ள பட்ஜெட்டால் புதுவைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில கடன் ரத்து செய்வதுடன் அதிக நிதி ஒதுக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. புதுச்சேரி காரைக்காலுக்கு புதிய புதிய ரயில் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை. ஒட்டு மொத்தமாக புதுச்சேரியின் காரைக்கால் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் 1850 கோடி ரூபாய் திட்டம் போடப்பட்டு தற்பொழுது 650 கோடியாக சுருங்கியுள்ளது. இதுதான் இந்த ஆட்சியின் சாதனை. 11 ஆண்டுகளாக புதுச்சேரி மாநிலம் மோடி ஆட்சியில் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கடற்கரை பகுதியில் 3 ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கியுள்ள நிலையில் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் சென்னை கடற்கரை பகுதியில் ஏராளமான ஆமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. இதுகுறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் இன்று காலை புதுச்சேரி கடற்கரை பகுதியில் சுமார் 30 முதல் 50 கிலோ எடை கொண்ட 3 ஆமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. மேலும் ஆமைகள் எப்படி இறந்துள்ளது என்பது குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள 10 லட்சம் கொள்ளளவு கொண்ட புதிய நீர்த்தேக்க தொட்டி மற்றும் அதே பகுதியில் 12 கோடி மதிப்பீட்டில் புதியதாக சாலை பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட முத்திரையர்பாளையம், சாணரப்பேட்டை மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மக்கள் பயன்பாட்டிற்காக 10 லட்சம் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குடிநீர் இணைப்புகள் மற்றும் சாலை மேம்பாட்டுப் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். சுமார் 12 கோடி மதிப்பிலான திட்டத்தை துவக்கி வைத்து பணிகளை துவக்கியும் வைத்தார். இந்த விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுவை சான்றோர்குல தர்ம பரிபாலன சபையின் சார்பில் சிலம்பு செல்வர் மபொசி சிலை திறப்பு விழா நடைபெற்றது. புதுவை சான்றோர்குல தர்ம பரிபாலன சபையின் சார்பில் சிலம்பு செல்வர் மபொசி சிலை திறப்பு விழா மற்றும் திருமண ஒன்று கூடல் விழா சித்தன்குடியிலுள்ள கிராமணியார் சபையில் நடைபெற்றது. சபையின் தலைவர் சாமிநாதன் கிராமணியார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மபொசி சிலையினை திறந்து வைத்து திருமண ஒன்று கூடல் விழாவினை துவங்கி வைத்தார். முன்னதாக சபையின் பொதுச் செயலாளர் சங்கர் கிராமணியார் வரவேற்புரை நிகழ்த்தினார். சபையின் பொருளாளர் ஜெயராமன் கிராமணியார் முன்னிலை வகித்தார். மேற்படி விழாவில் சபையின் ஒருங்கிணைப்பாளர்கள் தியாகராஜன், மோகன்ராஜ், பெருமாள், குமாரவேல், பவானி, நடராஜன், சபையின் மாநில நிர்வாகிகள், இளைஞரணி மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் புதுவை மற்றும் தமிழகத்திலிருந்து பலர் கலந்து கொண்டார்கள். மேற்படி விழாவிற்கான ஏற்பாடுகளை சபையின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தார்கள். இறுதியில் சபையின் துணைத் தலைவர் லிங்கம் ராஜு நன்றி கூறினார்.
எல்லாம் கையில் வச்சுங்க.
போடுங்க சார், போடுங்க. ஓகே சார், அப்படியெல்லாம் ஒரு சேர்ந்து சேர்ந்து அப்படியே நில்லுங்க சார். சார் அப்படியே எல்லாம் சேர்ந்து நில்லுங்க சார். சார் இங்கே பாருங்க, லைட்டாக அப்படியே பின்னாடி வந்துருங்க சார். சார் அவர் இப்படி திரும்பி நில்லுங்க மேடம், இப்படி திரும்புங்க மேடம், இப்படி திரும்புங்க மேடம். சார் அவர் மறைக்காதீங்க சார் பின்னாடி.
வில்லியனூர் GN பாளையத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியின் GN பாளையத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு கும்பாபிஷேகம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற்ற விழாவில் முக்கிய நிகழ்வாக கணபதி வேள்வி, கோபூஜை, விமான கலச குடமுழுக்கு கும்பாபிஷேக விழாவில் கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி கமிட்டி தலைவர் ராமசாமி, கோவில் நிர்வாக அதிகாரி அன்பழகன், கோவில் நிர்வாக உறுப்பினர் காத்தவராயன் மற்றும் திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள், உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள சரஸ்வதி கலைக்கூட அரங்கில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு அமைப்பின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலக்குழு அமைப்பு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள சரஸ்வதி கலைக்கூட அரங்கில் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு அமைப்பின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலக்குழு அமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ரஞ்சித் குமார் தலைமை தாங்கினார். ஆரோக்கியம் முன்னிலை வகித்தார். கட்சியின் பொதுச் செயலாளர் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். நிறைவாக மகிழா அமைப்பாளர் தனலட்சுமி நன்றி உரை கூறினார். இக்கூட்டத்தில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 6 தொகுதிகளிலும் புதுச்சேரியில் 2 தொகுதிகளிலும் மற்ற இடங்களில் கொள்கை ரீதியான கூட்டணி அமைத்து மண்வெட்டி சவுள் சின்னத்தில் போட்டியிடுவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நத்தமேடு கிராமத்தில் புதிதாக எழுந்தருளுள்ள ஸ்ரீ ராஜகோபால கிருஷ்ணர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்புயின் ஏரிப்பாக்கம் நத்தமேடு கிராமத்தில் புதிதாக எழுந்தருளுள்ள ஸ்ரீ ராஜகோபால கிருஷ்ணர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 10 மணி அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக பகவத் பிரார்த்தனை, அக்னி பிரதிஷ்டை, வாசு சாந்தி, மகா சாந்தி, ஹோமம், கோபூஜை, மகா பூர்ணாகுதி, வேத திவ்ய பிரபந்த சாற்று முறைகள் ஆகியன நடைபெற்றது. இன்று காலை கலச புறப்பாடு நடைபெற்று கிருஷ்ணர் ஆலய மூலவ விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. திருக்கோவிலூர் 26வது பட்டம் ஜீயர் ராமானுஜ ஆச்சாரியார் தலைமையில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகளான கருடன், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது.
இவ்விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு, விவசாயத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்சை சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுற்றுப்புற கிராமங்களான ஏரிப்பாக்கம், நத்தமேடு, நெட்டப்பாக்கம், கல்மண்டபம், சூரமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று கும்பாபிஷேகத்தை கண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு ராதே கிருஷ்ணர் திருக்கல்யாணமும் அதனைத் தொடர்ந்து வீதி உலா புறப்பாடும் நடைபெறவுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை பண்டசோழ நல்லூரில் புதுவை மகளிர் பேரவை சார்பில் முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுடெல்லி அகில இந்திய மகளிர் பேரவை மற்றும் புதுவை மகளிர் பேரவை இணைந்து மூத்த குடிமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பண்டசோழநல்லூரில் இயங்கும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மையத்தினை அகில இந்திய மகளிர் பேரவையின் புரவலர் திருமதி ஷீலா காக்டே பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். பராமரிப்பு மையத்தை பார்வையிட்ட திருமதி ஷீலா காக்டே அங்குள்ள மகளிருடன் கலந்துரையாடினார். புதுவை மகளிர் பேரவையின் தலைவி திருமதி ரெஹனா பேகம், கௌசல்யா, மாதர் சங்க தலைவி திருமதி அஞ்சலாச்சி, அகில இந்திய பேரவையின் மண்டல அமைப்பாளர் திருமதி சொர்ணலதா, புதுவை மகளிர் பேரவையின் இணை செயலாளர் திருமதி முத்தமிழ், உறுப்பினர் திருமதி லலிதா பெரியசாமி ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் புதுவை வெங்கடா நகரில் உள்ள ரோஸ் குடியிருப்பில் புதுவை மகளிர் பேரவைத் தலைவி திருமதி ரெஹனா பேகம் அனைவரும் வரவேற்று பேசினார். அகில இந்திய மகளிர் பேரவை புரவலர் திருமதி ஷீலா காக்டே தலைமை தாங்கினார். நெசவாளர் நகர் மாதர் சங்க உறுப்பினர்களுக்கும் சாமிப்பிள்ளை தோட்டம் காமாட்சி மாதர் சங்க உறுப்பினர்களுக்கும் போர்வை மற்றும் சால்வைகள் வழங்கப்பட்டது. இதில் 150 உறுப்பினர்கள் பங்கு பெற்று பயன்பெற்றனர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. சிறுவந்தாடு லட்சுமி நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தண்டுமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அருகே உள்ள சிறுவந்தாடு ஸ்ரீ லட்சுமி நகரில் புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தண்டுமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 10 மணி அளவில் மேலதாளம் முழங்க சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வலம்புரி லட்சுமி கணபதிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மன் ஆலய விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. முன்னதாக கணபதி ஹோமம், வாஸ்து பிரவேச பலி மற்றும் புற்றுமண் எடுத்தல், கும்ப அலங்காரம், கோபூஜை முதல் மற்றும் இரண்டாம் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை காண சிறுவந்தாடு, மடுகரை, மோச்சக்குளம் உள்பட சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். இரவு விநாயகா மற்றும் தண்டுமுத்து மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது.
காலாப்பட்டு பகுதியில் மாதவிடாய் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி காலாப்பட்டு MOH Farooq Marakkayar பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. காலாப்பட்டு ஆரம்ப சுகாதார மையம் மற்றும் ஹோப் நிறுவனத்துடன் இணைந்து நடைபெற்ற இந்த நிகழ்வில் 97 மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். பள்ளி துணை முதல்வர் பிரேம்குமார் ஜூலியன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மாதவிடாய் சுகாதாரம் பெண்களின் ஆரோக்கியத்தின் இன்றியமையாத அம்சமாகும். இருப்பினும் இது பெரும்பாலும் களங்கம் மற்றும் தவறான தகவல்களால் சூழப்பட்டிருக்கிறது. மாதவிடாய் ஆரோக்கியம் தனிநபருக்கு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான மாதவிடாய் பொருள்கள் பயன்பாடு மற்றும் மாதவிடாய் காலத்தில் ஊட்டச்சத்தின் முக்கியத்துவம் பற்றி காலாப்பட்டு ஆரம்ப சுகாதார மைய மருத்துவர் மோனிகா, மருத்துவர் நல்லம்மாள் ஆகியோர் மாணவிகளுக்கு விளக்கினர். ஹோப் நிறுவனத்தின் சமூக பணி பயிற்சியாளர்கள் சானிட்டரி நாப்கின்கள், டாம்பன்கள், மாதவிடாய் கோப்பைகள் மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய துணி பட்டைகள் உள்ளிட்ட பல்வேறு மாதவிடாய் சுகாதார பொருட்களை பற்றியும் அவற்றின் நன்மைகள் மற்றும் சரியான பயன்பாடு குறித்தும் வீடியோக்கள் மூலம் விளக்கினர். கேரளா மரியன் கல்லூரியின் சமூக பணி பயிற்சியாளர்கள் அக்ஷரா எஸ் நாயர், ஆரிய நந்தனா BM மற்றும் கடலூர் பெரியார் கல்லூரி மாணவி சௌந்தர்யா ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் கரிக்கலாம்பாக்கம் சமுதாய சுகாதார மையம் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்டது. மருத்துவர் பிரியங்கா மற்றும் மருத்துவர் சுருதி ஆகியோர் மாணவிகளுக்கு பாதுகாப்பான மாதவிடாய் குறித்து விளக்கினர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின்கள், மேலும் மாதவிடாய் பற்றி அத்தியாவசிய தகவல்களை கொண்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. ஆசிரியர்கள் சி பச்சையம்மாள், பி எழிலரசி மற்றும் பி பீனா ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். செவிலியர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டு மாதவிடாய் பராமரிப்பு குறித்து பொதுவாக சமூகத்தில் நிலவும் தவறான கருத்துக்களை எடுத்து கூறி அதற்கான சரியான நடைமுறை ஆலோசனைகளையும் வழங்கினர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் இந்திராநகர் பகுதியில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பாஜக நிர்வாகிகள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மண்ணாடிப்பட்டு கொம்புயன் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் கிராமம் இந்திராநகர் பகுதியில் நேற்றிரவு திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் சசிகுமார் பச்சையம்மாள் என்பவரது வீடு திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதில் வீட்டிலுள்ள பொருட்கள் தீயில் கருகி நாசமானது. இதனையடுத்து பாரதிய ஜனதா கட்சியின் திருபுவனை தொகுதி தலைவர் அமரேஷ் தலைமையில் ஊர் முக்கியஸ்தர் VS Venkatesan முன்னிலையில் தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறி உணவுப் பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் கிளைத்தலைவர் குணசேகரன், பெருமாள், ஸ்டீபன் ராஜா, தொகுதி இளைஞரணி துணைத் தலைவர் சிவராமன், உறுப்பினர் விஜி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் குமணன், வேலு, தலைவர் திருபுவனை தொகுதி விவசாய அணி ஜெயமூர்த்தி, ராஜ்குமார், கிளைத்தலைவர் ஐயப்பன், கோகுல், வீரப்பன், மனோகர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் உணர்ந்தனர்.
மண்ணாடிப்பட்டு கொம்புயின் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்புயின் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் திரு கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் திருக்கரங்களால் மகா திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் முக்கிய நிகழ்வாக கடந்த வெள்ளியன்று காப்பு அணிவித்தல், கோபூஜை, கணபதி வேள்வி, திருமகள் வழிபாடு, திருக்குடங்களில் அருள் ஆற்றல் எழுந்தருள் நிகழ்ச்சி, முதலாம் கால யாகசாலை வேள்வி, பேருளி வழிபாடு செய்து சனிக்கிழமையன்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி, மூன்றாம் காலை வேள்வி, மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், பேருளி வழிபாடு நடைபெற்று இன்று காலை நான்காம் கால யாக வேள்வி நிறைவு செய்து சிறப்பு அர்ச்சனைகளுடன் பூர்ண ஆகுதி செய்து கடப்புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து விமான கலசங்களுக்கு குடமுழுக்கு மற்றும் கருவறை தெய்வங்களுக்கு குடமுழுக்கு, மகா அபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை காட்டேரிக்குப்பம் ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் வேளாண் அறிவியல் கல்லூரியின் சார்பில் இளநிலை மாணவர் ஊரக வேளாண் பயிற்சி முகாம் ஏரிப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் செயல்படும் வேளாண் அறிவியல் கல்லூரியின் சார்பில் இளநிலை மாணவர் ஊரக வேளாண் பயிற்சி முகாம் ஏரிப்பாக்கம் கிராமத்தில் கடந்த 25ஆம் தேதி முதல் நடந்து வருகிறது. இதில் வேளாண் கல்லூரி மாணவிகள் லக்ஷயா, லீலா, சங்கரி, மீனாட்சி, சூர்யா, நிவேதா, பூஜா, பிரியதர்ஷினி, பிரியங்கா, பிரியங்கா, ராஜா மீனாட்சி, ரமாதேவி, சாதனா ஆகியோர் ஏரிப்பாக்கத்தில் தங்கி அப்பகுதியில் ஊரக வேளாண் பயிற்சி முகாம் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கிராமப்புற பங்கேற்பு மதிப்பீடு நிகழ்ச்சி கரியமாணிக்கத்தில் நடைபெற்றது. கரியமாணிக்கத்தில் உள்ள விவசாய பண்ணையின் கீழ் வரும் அரசு கட்டிடங்கள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் எங்கெங்கே அமைந்துள்ளது என்பதனை வரைபடம் மூலம் காண்பித்தனர். விவசாயிகள் மற்றும் கிராம பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளையும் வரைபடத்தில் தெரிவித்தனர். இதில் வேளாண் அலுவலர் திருநாடான் மற்றும் சக அலுவலர்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராவ் கெலுஸ்கர், திட்ட பொறுப்பாளர் டாக்டர் திருமலை அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஏம்பலம் தொகுதியின் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் சமூக சேவகருமான மோகன்தாஸ் அவர்களின் பிறந்தநாள் விழா கோர்க்காடு பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஏம்பலம் சட்டமன்ற தொகுதியின் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் சமூக சேவகருமான மோகன்தாஸ் அவர்களின் 48வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கரிக்கலாம்பாக்கம் அடுத்த கோர்க்காடு கிராமத்தில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக இப்பகுதியில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தினை மோகன்தாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் காங்கிரஸ் கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் குமரேசன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் குமரன் மற்றும் நிர்வாகிகள் ஆறுமுகம், பக்கிரிசாமி, பச்சையப்பன், பதஞ்சலி சிவா, லிங்கேயன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து இப்பகுதியில் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
மத்திய பட்ஜெட் நாட்டின் வளர்ச்சிக்கானது, முதலமைச்சர் ரங்கசாமி. பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு என்ன இருக்கு? அன்பழகன் கேள்வி. புதுச்சேரி கடற்கரையில் இறந்து கரை ஒதுங்கிய ஆமைகள், வனத்துறையினர் விசாரணை. புதுச்சேரியின் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழா, ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.